30 ஆண்டு காலமாக மணத்தி கணேசனா யாருக்கே தெரியாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பைசனாக வந்திருக்கீங்க. அதை உங்களுக்கு வந்து இப்போ தமிழ் அரசு இந்த இதில் சிறப்பு விருதாக போட்டு அடையாளப்படுத்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து மணத்தி கணேசன் எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து தமிழ்நாடுல உலகம் பூராமே தெரிய வச்சது வந்து பைசன் திரைப்படம் மூலமாக என்னோடது அன்பு தம்பி இயக்குனர் மாரி செல்வராஜ் தான். அது மூலமாக தான் எனக்கு வந்து இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே போகிற இடம்லாம் வந்து மணத்தி கணேசன் யாருங்க தெரிய வருது.
இப்போ இந்த விளையாட்டுத்துறையில் வந்துட்டு பல்வேறு கோரிக்கைகளை நீங்கள் வச்சுருந்தீங்க. ஆனால் நீங்கள் எதிர்கொண்ட சவால்களை இப்போ இருக்க மாணவர்கள் இந்த காலத்தில் எதிர்கொள்கிறாங்களா?
அதாவது எதிர்கொள்ள அவங்க தயாராக இருந்தாலும் அதற்குரிய, ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ உள்ள இளைஞர்களுக்கு வந்து தன்னம்பிக்கை வந்து பெரிதாக இருக்கணும். ஏன்னா உழைப்பும் சரி, நான் வந்து எதுவுமே இல்லாத, ஏன்னா என்ன விவசாய குடும்பத்திலேருந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கோம்னா காரணம் வந்து என்னுடைய கடின உழைப்பு, தன்னம்பிக்கை தான். அது வந்து இளைஞர்களுக்கு இப்போ இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய பயிற்சி, அதாவது நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு வந்து ஒரு கிரவுண்டு கூட இல்லாத ஊரில் தார் ரோட்டில் தான் ஓடி ப்ராக்டிஸ் பண்ணேன். அது இளம் வீரர்களுக்கு வந்து வரணும், கஷ்டப்பட்டால் தான் நம்ம ஜெயிக்க முடியுங்கிறது வந்து தன்னம்பிக்கை வரணும். அதனால தான் இப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் கேட்குறது எதுக்காக கேட்குறோம்னா, அந்த ஹாஸ்டலில் போனாலாவது அவங்க வந்து வளர்ந்து வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் அதை கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ வந்து பசங்களுடைய இளைஞர்கள் மத்தியில் வந்து அதாவது எப்படி சொல்ல போனாக்கி கஷ்டப்படாமல் எல்லாம் பலன் நினைக்க நினைக்காங்க. கஷ்டம் இல்லாமல் எதுவுமே ஜெயிக்க முடியாது. கல்வியாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதனால் நம்ம வந்து கடின உழைப்போடு நீங்கள் இருக்கணும், அப்படின்னா தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும்னு சொல்லி கேட்டிருக்கேன்.
இப்போ நீங்கள் பைசன் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தன்னுடைய லட்சியத்தை அடையிறது பெரும் நெருக்கடி மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனால் அது போன்ற சூழல் வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் விளையாட்டுத்துறையில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒதுக்கப்பட்டவங்களுக்கு சொல்லலாம். அது வந்து எப்படின்னா ஒரு விளையாட்டு வீரனாக தான் அதை காமிச்சிருப்பாங்க. அது தனிப்பட்ட முறையில் காமிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சூழல்களை மட்டும்தான் தெரியுமே ஒழிஞ்சு எல்லாப்பவுமே ஒவ்வொரு படிகள் தாண்டுறதும் ஒவ்வொரு கஷ்டம். அதை தாண்டி வந்துட்டால் அவன் வந்து பெரிய ஆளாகிடலாம். அதே மாதிரி நான் என்னோடய விளையாட்டுத்துறையில் இருக்கிற டைம்லேயும் அப்படி தான். இன்றைக்கி தமிழக அரசு வந்து பல விளையாட்டு வீரர்களை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கண்ணகி நகரில் கார்த்திகா, அபினேஷ்லாம் பார்த்தீங்கன்னாக்கி அதாவது ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலேருந்து வந்தவங்க தான் இன்றைக்கி வந்து ஜெயிச்சு இன்றைக்கி அரசு வந்து ஆளுக்கு 25 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணகி நகரில் வந்து ஒரு கிரவுண்டே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அரசு வந்து விளையாட்டுத்துறைக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ பைசன் திரைப்படத்துக்கு பிறகு நிறைய விஷயங்களை விளையாட்டுத்துறையில் கபடி வீரர்கள் வெளிவரது பார்க்க முடியுது. ஒரு ஒரிஜினல் பைசனா இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
உண்மையில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த விளையாட்டுத்துறை மூலமாக எனக்கு இந்த ஒரு அதாவது இந்த பைசன் படம் மூலமாக இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய உயர்வை கொண்டு வந்தது வந்து என்னோட அன்பு தம்பி மாரி செல்வராஜ் தான். உண்மையிலே எல்லா இடத்துலையுமே என் தம்பியை சொல்கிறதுல வந்து நான் கூச்சப்படுறதே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்து நிற்பதுக்கும் அவர் தான் காரணமாக இருந்தார். இந்த பைசன் திரைப்படம் வந்து இன்றைக்கி வந்து இளம் விளையாட்டு வீரர்கள் வந்து உந்து வேகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, நீ எந்த சூழ்நிலையும் ஜெயிக்கலாங்கிறத வந்து காமிச்சிருப்பாங்க. நீங்கள் சொன்னீங்களா இப்போ, அது இல்லை. இது விளையாட்டுனாகி அந்த ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டதுங்கிறத வந்து இதில் வந்து எல்லா விளையாட்டு வீரர்களும் உணர்வாங்க. நன்றி. நல்லா இருக்கு சார்.
விளையாட்டு வீரர்கள் ஆர்வத்துடனும் உத்வேகத்துடனும் விளையாண்டால் எந்த ஒரு விஷயமும் சாதனையாகும் என்பதை மணத்தி கணேசன் நமக்கு தெரிவித்திருக்கிறார். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனன், செய்தியாளர் நௌஷாத்.
டாக்டர் அம்பேத்கரின் நினைவு நாளை முன்னிட்டு முதல்வரின் நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருந்தாங்க. அதில் வந்து என்னையும் இங்கே வந்து சிறப்பு விருந்தினர் அழைச்சிருந்தாங்க. அதற்கு வந்து தமிழக அரசுக்கு முதற்கண் ஆதிதிராவிட நலத்துறைக்கு எனக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இன்றைக்கி விளையாட்டுத்துறையில் வந்து தமிழ்நாடு வந்து மிக சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்குது. நான் அது மட்டுமல்ல, எல்லா துறையிலுமே இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகள் வழங்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. இன்றைக்கி வந்த இடத்துல பழங்குடியினர் நலத்திட்ட உதவிகளை வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் தாட்கோ மூலமாக ஒரு சில அதாவது வியாபாரிகளுக்கும் சரி மற்றும் மகளிருக்கான பல நலத்திட்டங்களை வழங்கியிருந்தாங்க. இது இன்னும் மக்களுக்கு சரியாக போய், அதாவது ஆதிதிராவிட நலத்துறையில் உள்ள ஆதிதிராவிடர்களுக்கு வந்து இன்னும் சரியான அவங்களுக்கு போய் அடையலை, மக்களுக்கு வந்து இன்னும் தெரியாமல் இருக்குது. எனக்குமே இப்போ அங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த இதெல்லாம் தெரிஞ்சது. தென் மாவட்டங்களில் ரொம்ப தெரியாமல் இருக்குது. இதே மற்ற இப்போ வந்து அவங்க சொல்கிறது எல்லாமே திருவாரூர், நீலகிரி, திருவண்ணாமலை, இந்த மாதிரி ஏரியா, கிருஷ்ணகிரி, இந்த ஏரியாவில் உள்ள மக்களுக்கு வந்து அதிகமாக அந்த நலத்திட்டங்கள்லாம் போயிட்டுருக்கு. இது அதாவது எல்லாருக்குமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து இன்னும் தென் மாவட்டங்களில் பெருசாக தெரியலை. ஏன்னா நாங்கள் வந்து விவசாயத்துக்கும் பல நலத்திட்டங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது இன்னும் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. எல்லாருக்குமே, எல்லா மக்களுக்கும் இது வந்து தெரியணும், அந்த பலனடையணும். அது மட்டும் இல்லாமல் விளையாட்டுத்துறையில் இன்றைக்கி வந்து எங்கள் தென் மாவட்டங்களில் வந்து சிறந்த கபடி விளையாட்டு வீரர்கள் இருக்கிறாங்க, பள்ளி பருவத்தில் உள்ளவங்க. எஸ்டேட்டில் வந்து ஒரு கோரிக்கையாக வந்து நான் முதல்வர்கிட்ட வச்சுருந்தேன். அதாவது எஸ்டேட்டில் வந்து அதாவது விளையாட்டு தங்கும் விடுதியில் வந்து எங்கள் கபடியும் வந்து தென் மாவட்டத்தில், அதாவது தூத்துக்குடி அல்லது திருநெல்வேலியில் வந்து கண்டிப்பாக ஒரு விளையாட்டு விடுதியில் வந்து கபடி பயிற்சி மாணவர்களுக்கு கொடுக்கறதுக்கு தங்கும் இடம் கொடுத்து அவங்களுக்கு உணவு அளித்த அந்த விடுதியில் அவங்களை வந்து பயன்பெறணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதை கண்டிப்பாக முதல்வர் செஞ்சு கொடுப்போம், நிறைவேற்றி தரும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து முதல்வருக்கும் விளையாட்டு அமைச்சர் துணை முதல்வர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாரி செல்வராஜ் அவர்களுக்கு நன்றி சொல்லியிருந்தீங்க.
பைசன் திரைப்படத்தை நினைவுபடுத்தீங்க.
எப்படின்னா 30 வருடங்களுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஏசியன் கேம்ஸ் விளாண்டு வந்திருந்தேன். அதுக்கு அர்ஜுனா அவார்டு கிடச்சிருந்தது. 30 வருடங்களுக்கு அப்புறம் இன்றைக்கி மணத்தி கணேசனுங்கிறது வந்து யாருன்னு காமிச்சது வந்து பைசன் திரைப்படம் மூலமாக என்னோட அன்பு தம்பி மாரி செல்வராஜ் தான். அதான் அவரை வந்து நினைவு கூர்ந்த அந்த இடத்துல. Thank you sir, thank you.
அண்ணா என்ன ஒரு
Thank you.